ஏலே குமரா, அந்த தண்ணியை குடிக்காதம்ல, அது சுத்தமானது இல்ல.
எங்க வீட்டு தண்ணி சுத்தம் இல்ல, நீ எப்படில சொல்லுவ?
உங்க வீட்டு தண்ணியை குடிச்சுதாம்ல என் பையனுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு.
உங்க தெரு தண்ணி தாம்ல சுத்தம் இல்ல. அதெல்லாம் இல்ல, உங்க தெரு தண்ணி குடிச்சுதாம்ல அவன் இப்படி இருக்கான்.
உங்க தெரு தண்ணி தான் சுத்தம் இல்ல, மேற்கு தெரு தண்ணி தான் சுத்தமானது.
வடக்கு தெரு தண்ணி தாம்ல சுத்தமானது.
மேற்கு தெரு தண்ணி தாம்ல சுத்தமானது.
வடக்கு தெரு தண்ணி தாம்ல சுத்தமானது.
எங்க தெரு தண்ணி தாம்ல சுத்தமானது.
என்னெல்லாம் அங்க கூட்டம், என்னெல்லாம் பிரச்சனை?
இல்லையா, வடக்கு தெரு தண்ணி சுத்தமா இல்ல
மேற்கு தெரு தண்ணி சுத்தமாங்கிற பிரச்சனை.
அது எப்படா நீ தீர்மானிக்கலாம்? நாட்டமா நான் எதுக்கு இருக்க? இடுறா அந்த ரெண்டு தண்ணியும். வடக்கு தெரு தண்ணி தாண்டா சுத்தமானது.
நாட்டாம தீர்ப்ப மாத்தி சொல்லுங்க. இப்படிதான் தண்ணியோட தரத்தை தீர்மானிப்பீங்களா? கண்ணால பார்த்தோ குடிச்சோ தண்ணியோட தரத்தை தீர்மானிக்க முடியாது. தமிழக மக்களின் நலனுக்காக தண்ணீரின் தரத்தை அறிய தமிழ்நாடு அரசு குடிநீர் வடிகால் வாரியம் இந்த பரிசோதனை பெட்டியை வடிவமைச்சு இலவசமா தராங்க. இந்த பெட்டியில இருக்கிற பல பரிசோதனைகளை நாமே எளிய முறையில செய்யலாம். உதாரணத்துக்கு உங்க தண்ணியோட காரத்தன்மை, அமிலத்தன்மை தெரிஞ்சுக்க பெட்டியில கொடுக்கப்பட்டிருக்கிற பிஹெச் பேப்பரோட ஒரு துண்டை எடுத்துக்கணும். இங்க் ஃபில்லர் மூலமா 2 துளி தண்ணியை பிஹெச் பேப்பர்ல விட்டு அதனுடைய வண்ண மாற்றத்தை கொடுக்கப்பட்டிருக்கும் நிற அட்டவணையில் ஒப்பிட்டு காரத்தன்மையை தெரிஞ்சுக்க முடியும். இது மட்டும் இல்லாம 12 வகையான பரிசோதனைகளை நாமே எளிய முறையில செய்து நம்முடைய தண்ணி கிருமிகள் அற்றதா, பயன்படுத்த தகுதியானதான்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த முறையில பரிசோதனை பண்ண பிறகுதான் எந்த தண்ணி நல்ல தண்ணி தீர்மானிக்க முடியும். அந்த அடிப்படையில மேற்கு தெரு தண்ணி தான் நல்ல தண்ணி. இப்ப சொல்லுங்க உங்க தீர்ப்ப.
மேற்கு தெரு தண்ணி தாண்டா சுத்தமானது.
இது தீர்ப்பு.